Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23.09.2024 29.09.2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அது தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன் சூரியன் கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலிருந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது 23ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் தேய்பிறையில் பார்த்தாலேயானால் முருகனுக்கு விரதம் இருக்கிறதும், எதிராளிகள் பகையாளிகள் செய்வனை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிற வாழ்க்கு இந்த முருகனுக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக அது போகும். அது தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் இருந்தால்தான் அவள் வந்து எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது வந்து பொதுவாகவே வளர்பிறை சஷ்டியில் இருக்கிறது பெரிய விசேஷம். தேய்பிறை சஷ்டியில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எதிரிகள் எல்லாரும் உங்களை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கடன், உங்களுடைய அந்தஸ்து, பதவி இதெல்லாம் போனதெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் பண்ணேன்னா தேய்பிறையில் முருகப்பெருமானை வணங்கிட்டு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இது பித்ருக்களினுடைய வாரம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதமே பித்ருக்களினுடைய மாதம். புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன். அதை தவிர வந்து புரட்டாசி மாதத்தின் பித்ருக்களின் தோஷத்தை பற்றியும் தனியாக வந்து ஒரு 15 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 25ஆம் தேதி வந்து மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய மூதாதையர்கள் இறந்தவர்களுக்கு எந்த திதி நட்சத்திரம் தெரியாமல் அவங்க எப்போ போயிட்டாங்கன்றதும் தெரியாமல் எப்போ இறந்து போனார்கள்ன்றது தெரியாமல் இருந்ததே ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மத்தியாஷ்டமியில் பண்ணுறது விசேஷம். நதிக்கரையில், கோவில் இதில், குளங்கரையில் இந்த மாதிரியான இடங்களில் பண்ணுறதும், அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில் குருக்களுக்கோ அதை தவிர வந்து அந்தணர்களுக்கு இல்லைன்னா பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்களும், அதை தவிர வந்து அரிசி, வாழைக்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு.
26ஆம் தேதி அவிதா நவமி அப்படின்னு போட்டிருக்கும். அது வந்து அவிதவா நவமி. விதவா அப்படின்னா வந்து கணவனை இழந்தவர்கள், விதவா அப்படின்னா கணவனை இழக்காமல் சுமங்கலிகளாக இறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணம் அது. அது வந்து இந்த ஒரு நாள் வந்து சுமங்கலிகளாக வீட்டில் இறந்து போனவர்களுக்கு செய்யக்கூடிய திதி நாள். அதனால் விதவா நவமி அப்படின்றத பேச்சு மொழியில் வந்து அவிதா நவமி அப்படின்னு வந்துடுத்து. இதனால் வந்து பார்த்தீங்களேனால் அந்த அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய முன்னோர்களில் யாராவது சுமங்கலிகளாக இருந்து இறந்து போயிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி. சனிக்கிழமையே வருது ஏகாதசி. இந்த புரட்டாசி மாதமே வந்து கோவிந்தா மாதம்னு சொல்லுவோம். வெங்கடேச பெருமாளுக்கு பெரிய உகந்த மாதம். அதுவும் ஏகாதசி வர்றது பெரிய விசேஷம். துளசியால் அர்ச்சனை பண்ணுறது மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன்னு சொல்லக்கூடியவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து உங்களுடைய அதாவது வர வேண்டிய விஷயங்களும் வராமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த சந்திராஷ்டமத்தில் தாக்கம் குறையிறதுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து அன்றைக்கி அதை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும், புதுசான முயற்சியை எடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்திலிருந்து வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான இந்த பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல், பச்சரிசி இது வந்து அருகில் இருக்க கோவில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 23/9/2024 29/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் வலுத்து போகிறது. 3ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற புதன், ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குடும்பஸ்தானாதிபதியும் 3ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தடங்கள் வந்து அதற்கு பிறகு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்லபடியாக வெற்றி செல்வம், வெற்றிகரமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு சார், என்ன சார் இது அஷ்டமத்தில் சனி இருக்காருன்னா வக்கரகதியில் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
தொல்லைகள் வந்தாலும் அது அதுவாகவே கரைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக தந்தையிடமிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார். தூக்கமின்மை கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தூக்கமின்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சற்று அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல செவ்வாயும் சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய, தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் இந்த பூமி விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். ஆனால் சிறு இழப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல போய் இருக்கார். சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைத்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டம். குருச்சந்திர யோகம் வேறு அமையிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரவும், தந்தைக்காக வந்து தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 23/9/2024 29/9/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 24ஆம் தேதி காலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். 12ஆம் இடத்துல 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி இரவு ஒரு 10:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. சந்திர மங்கள யோகம் அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சந்திரமங்கள யோகம் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு மன கிளேசங்கள் வரும், பயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் உட்கார்றார். இது வந்து 26ஆம் தேதி இரவு 10:30 மணியிலிருந்து 29ஆம் தேதி கார்த்தால ஒரு 7, 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால, ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், எது நினைத்தாலும் அது நடக்கும். அது தவிர இந்த விவசாயம் பார்க்குறவா, விவசாய பொருட்கள் விற்கிறவா, அதாவது எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வாட்டர் can போடுறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் தொழில் பண்ணுறவங்க, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராசிநாதனே 2ஆம் இடத்துல போகும்போது சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தெளிவு இருக்கும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். இந்த வாரம் வந்து சஷ்டி திதி வர்றதுனால சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானை போய் வேண்டிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது தவிர வந்து இந்த இந்த அவிதா நவமியை தவிர வந்து மத்தியாஷ்டமி இதெல்லாம் வர்றதுனால யார் யாருக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணக்கூடிய உரிமை உண்டோ அவர்கள் போய் தர்ப்பணம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும்.